நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் தான். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க அதிபர் donald trump வந்துட்டு நம்மளுடைய பாரத பிரதமர் modi அவர்களை வந்து ஒரு கில்லர் அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுகிறார். கில்லர் அப்படின்ற சென்ஸ் அவர் ரொம்ப டஃப்பான ஆள், அவர் ஒரு கொலைகாரர் மாதிரி இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு பெருமையான டாப்பிக்கை வந்து அவர் பேசியிருக்காரு. அவர் பெருமையாக பேசலாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 2 நாளாக வந்து ஊடகங்களில் போயிட்டு இருக்கு. நம்பகத்தனமான ஒரு தகவல் கிடையாது, ஆனால் ஊடகங்களில் போயிட்டு இருக்க ஒரு விஷயம் தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடியை கொலை செய்ய CIA வந்து ஒரு திட்டம் போட்டிருந்தாங்களா அப்படின்றது தான். ஓகே, இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் போகலாம், வாங்க வீடியோக்குள்ள. அமெரிக்க அதிபர் donald trump பேசிய ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடியை வந்து பற்றி அவர் பெருமையாக பேசுனதா எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு பார்க்கப்படுது. அவர் வந்து பாகிஸ்தானை பற்றியும் கொஞ்சம் பெருமையாக பேசியிருக்காரு. modi ஒரு கில்லர், ஆனால் அவர் மேலே எனக்கு மிகப்பெரிய ஒரு லவ்வும் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. தென் கொரியாவில், அதாவது சவுத் கொரியாவில் நடந்த ஒரு ஈவெண்ட்ல தான் வந்து ட்ரம்ப் இப்படி வந்து அதிரடியாக பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. மோடியை பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைஸ் லுக்கிங் கை மாதிரி இருப்பாரு, ஒரு ஃபாதர் போல அவர் வந்து தெரிவாரு, ஆனால் அவர் ஒரு மிகப்பெரிய கில்லரு, ரொம்ப ஒரு கடுமையான, அதாவது டஃப்பான ஆள் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்திருந்தார். அதாவது அவரை பத்தி பெருமையாக தான் அவர் ஒரு ரிவ்யூ கொடுத்திருந்தார். அது இல்லாம நான் வந்து இந்தியாவோட ஒரு ட்ரேட் டீல வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு modi மேல வந்து ஒரு கிரேட் ரெஸ்பெக்ட் அண்ட் லவ் இருக்கு, எங்களுக்குள்ள ஒரு கிரேட் ரிலேஷன்ஷிப்பும் இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம சீக்கிரமே வந்து இந்த டீலுக்கு வந்து நாங்க முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டும் அவர் கொடுத்தார். இதை தாண்டி அவர் என்ன பண்ணாரு, சரி இந்தியாவில் இருக்கிற நம்மளுடைய பாரத பிரதமர் பெருமையா பேசினா பாகிஸ்தானையும் சமாதானப்படுத்தணும் அப்படின்றதுனால பாகிஸ்தானையும் விட்டு கொடுக்காம பாகிஸ்தானை வந்து அவர் பாராட்டாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீஃபும் அவருடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரேட் கைஸ் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அசீம் முனீர் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபைட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்ல, அசீம் முனீர் பயங்கர ஃபைட்டர் தான், நீங்க பாத்துக்கலாம். அவரோட போட்டோலாம் பாத்தீங்கன்னா தெரியும், அவருடைய யூனிஃபார்ம்ல கிட்டத்தட்ட ஒரு $30,000 இருக்கும். அது எதுக்காக அத்தனை பதக்கங்கள் அவருடைய செஸ்ட்ல வந்து மாட்டிருக்காரு தெரியாது. எங்க போய் அவங்க வார் நடத்தினாங்க, அவர் எப்ப வார்ல இருந்தாரு, எந்த வார்ல அவங்க வெற்றி பெற்றாங்க, எதுக்காக அவ்வளவு பதக்கம் அப்படின்னு தெரியல. எனவே இவரும் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபைட்டர்னே வந்து பெருமையா பேசியிருக்காரு. ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நடுவில் நடுவில் ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருப்பார். அது திருப்பியும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் சண்டை போடும்போது நான் தான் நடுவுல போய் உங்க கூட ட்ரேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி ரெண்டு பேரையும் வந்து நான் இந்த சண்டையில இருந்து நிறுத்தினேன் அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா நியூக்ளியர் நேஷன்ஸ், ஆனா என்னோட மிரட்டலுக்கு பயந்து தான் வந்து இவங்க சண்டையை நிறுத்தினாங்க அப்படின்னு ட்ரம்ப் வந்து திரும்ப திரும்ப அதையே கதையை சொல்லிட்டே இருக்காப்ல. இந்தியா என்ன சொல்லுச்சு இதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு எல்லாமே தெரியும், எப்பப்பெல்லாம் வந்து ட்ரம்ப் இந்த மாதிரிலாம் பேசுறாரோ அப்பவே நம்ம அவர் மூக்க உடைக்கிற மாதிரி ஒரு பதிலை கொடுத்துருவோம். சண்டை நிறுத்தினதுக்கு காரணம் ரெண்டு நாடுகளுடைய ராணுவ அதிகாரிகள், அதாவது டிஜிஎம்ஓஸ் வந்துட்டு பேசுனதுதான். இதுல எந்த ஒரு தேர்ட் பார்ட்டிக்கும், அதாவது மூன்றாவது ஆளுக்கும் வேலையே கிடையாது அப்படின்னு இந்திய அரசுல இருந்து திரும்பவும் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அவர் எப்பப்பெல்லாம் சொல்றாரோ அப்பப்பெல்லாம் இந்தியா திரும்பவும் அதே ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டே இருக்காங்க. இதுக்கிடையில நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் சொல்றது பொய்ன்னு மோடிக்கு கட்ஸ் இருந்தா நேரடியா வந்துட்டு சொல்லி சேலஞ்ச் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இந்த மாதிரி பேசி modi மேல ட்ரம்ப் வந்து அடிக்கடி ப்ரெஷர் போட்டுட்டே இருக்காப்ல. ஏன் வந்துட்டு அவர் ஒரு கட்டோட வந்து இதை பேச மாட்டாரு அப்படின்னு வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டோட மிகப்பெரிய தலைவராக இருக்கலாம், ஆனால் ஒரு குழந்தை மாதிரி. அதாவது என்ன பண்ணுவாருன்னா, நடக்காத விஷயத்த குழந்தைங்களாம் என்ன பண்ணுன்னா ஒரு பயந்துக்கிட்டு பொய்யை வந்து உண்மை மாதிரியே திரும்ப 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 சொல்லிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ட்ரம்ப் இந்த விஷயத்தை வந்து திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கப்ப ரிப்பீட்டடா. ஒரு ஃபோன் கால் வந்து மோடிக்கும் அவருக்கும் நடக்கவே இல்லை, ஆனால் நடந்தது அப்படின்னு சொல்றாப்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆளுகிட்ட நம்ம போயிட்டு அவர் பேசுற விஷயத்துக்கு ஆப்போனண்ட்டை நம்ம உட்காந்து ஒரு வாக்குவாதம் பண்றதுன்றதே வந்து நம்ம லெவலுக்கு அது செட் ஆகாதுன்னு தான் பிரதமர் modi வந்து இதை பண்ணல அப்படின்றது தான் வந்து கூற்றா இருக்கு. ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து ஒரு நல்ல ஒரு மாதிரி பேசினாலும், அதாவது மோடியை பத்தி பெருமையா பேசினாலும் சரி, இந்தியா எனக்கு பிடிக்கும், மோடியை நான் லவ் பண்றேன் அப்படி பேசினாலும், பின்பக்கத்துல இருந்து அவங்களுடைய உளவு அமைப்பான CIA, அதாவது சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி ஒரு பெரிய வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா 2-3 நாளா அந்த சமூக வலைத்தளங்களில் வந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு நம்பகத்தனமான இதுல இருந்து வரல, ஆனா இது வந்து பயங்கரமா ஸ்பெகுலேட் ஆயிருக்கு. மோடியை கொல்ல சதியா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது எது கூட லிங்க் பண்றாங்கன்னா, டாக்காவில் நடந்த ஒரு மர்ம மரணத்தை வந்துட்டு லிங்க் பண்றாங்க. இந்த நியூஸ் தான் வந்து சமூக வலைத்தளங்களை தான் வந்துட்டே இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வந்து இதை பத்தி இல்லை. இருந்தாலும் அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம பிரதமர் மோடிக்கு எதிராக ஒரு சதி வேலை நடந்ததாகவும், அதுக்கு பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் மர்மமா இறந்த ஒரு அமெரிக்க ஆபீசருக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில நியூஸ் வெப்சைட்லயும் அப்புறம் கமெண்ட்ரி சைட்லயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுல என்ன உண்மை இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். டாக்காவில் நடந்தது என்ன, மர்மமான அமெரிக்க ஆபீசர் யார் என்னன்னு பார்ப்போம். வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள ஒரு ஹோட்டல்ல டெரன்ஸ் அர்விலே ஜாக்சன் அப்படின்ற ஒரு அமெரிக்க அதிகாரி, இவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா யூஎஸ் ஸ்பெஷல் போர்சஸ்ல வேலை செஞ்ச ஒரு ரிட்டையர்டு மிலிட்டரி ஆபீசர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் சிஏக்காக வேலை செய்யறதாகவும் சொல்றாங்க. கடந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி மர்மமான முறையில் வந்து இவர் இறந்து கிடந்திருக்காரு அந்த ஹோட்டல்ல. இந்த ஆளை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க உளவு அமைப்பான சிஏ வந்து சேர்ந்தவர் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அவர் எதுக்காக இறந்தாரு, டாக்காவில் ஏன் அவர் இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பல ஸ்பெகுலேஷன்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஊடகங்கள்ல வந்துட்டே இருக்கு. அவருடைய இறப்பையும் மோடிக்கான கில் பிளாட்டையும் வந்துட்டு இணைச்சு பேசுறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். சரி, இந்த மர்மமான மரணத்தை வச்சு தான் ஒரு பெரிய அசாசினேஷன் பிளாட்டே வந்துட்டு பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு சொல்லி சில மீடியாக்கள் வந்து இணைச்சு பேசுறாங்க. அதாவது டாக்காவை மையமா வச்சு பிரதமர் மோடியை டார்கெட் செஞ்சு ஒரு கொலை வந்துட்டு நடந்திருக்கணும் அப்படின்றது தான் அவர் வந்து சொல்றாரு. இந்தியா இப்போ குளோபல் பவரா வந்துட்டு வளர்ந்துட்டு வர்றதை தடுக்கவும், மோடியோட ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பை வந்துட்டு உடைக்கிறதுக்கும் வெளிநாட்டு உளவு நிறுவனங்கள் வந்து தெற்காசியாவில் குழப்பத்தை உருவாக்க நினைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது அந்த பிளான்ல ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். சதியை முறியடிச்சது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாயிண்ட் ஆபரேஷன் வந்து பண்ணாங்க. இந்த பிளாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய உளவு அமைப்புகளும் நம்மளுடைய ராவும் பிளஸ் ஐபியும் Russia உளவு அமைப்புகளும் சேர்ந்து செயல்பட்டு வெற்றிகரமா வந்து பார்த்தீங்கன்னா இதை முறியடிச்சதா வந்துட்டு அந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. மோடியினோட ஹிண்ட், அதாவது இந்த விஷயத்துக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் modi ஒரு ஹிண்ட் கொடுத்தாரு. இந்த சம்பவம் நடந்த டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா modi SCO சப்மிட்காக சீனாவுக்கு போயிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சீனா வந்து போய் வந்ததுக்காக கை தட்டுறீங்களா, அதாவது வந்தவொடனே அவருக்கு வந்து ஒரு அப்ளாஸ் பண்ணாங்க. அதுக்கு அவர் பேசுனது என்னன்னா, நான் சீனாவுக்கு போய் வந்ததுக்காக கை தட்டுறீங்களா இல்ல திரும்ப வந்ததுக்காக கை தட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிப்டிக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவர் வச்சிருக்காரு, ஒரு மர்மமான ஸ்டேட்மெண்ட்டை வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை சொல்றோம். இது என்ன குறிக்குது அப்படின்னா அவர் எதிர்கொண்ட ஆபத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து சொல்றாங்க. இங்க முக்கியமா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு விஷயமும் இதுல கிடையாது. அதாவது இந்த டாக்காவில் இருந்த ஆபீசர் ஒரு CIA agent அப்படின்னோ அல்லது அவர் வந்துட்டு இந்தியன் பிரதமரை வந்து கொலை செய்வதற்கான சதித்திட்டம் தான் அவர் போட்டிருக்காரு அப்படின்றதுக்கோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இது வரைக்கும் எதுவும் வெளியிடலை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஊடகங்கள்ல வந்த ஒரு தேரி மட்டும்தான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அரசியல் ரீதியான பார்வை என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க உளவு அமைப்புகள் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதா இந்த கிளைம் வந்து சொன்னாலும் இதை ஒரு அரசியல் ரீதியான கருத்து அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இந்தியா ஒரு உலக வல்லரசா வந்து மாறிட்டு வருது, அதோட குரோத்தை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை ரிலேட் பண்றாங்க. மேலும் அமெரிக்கா இந்த மாதிரி வேலைகள்லாம் பலலாம் வந்துட்டு பண்ணியிருக்கு அப்படின்றது நம்ம வந்து ஏற்கனவே தெரியும். ஒரு ஒரு முறையும் நல்லா வர நாடுகளில் டெமோக்ரஸியாக இருந்தாலும் சரி நான் டெமோக்ரஸியாக இருந்தாலும் சரி அந்த நாடுகள் அமெரிக்காவோட பேச்சை கேட்காத பட்சத்தில் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து அமெரிக்கா அங்கே பல பிரச்சனைகளை கொண்டு வரும். அதாவது முதல்ல அந்த நாடை வந்து ஒரு தவறான நாடாக வந்து சித்தரிக்கும், அவங்க தலைவர்களை தவறானவங்களா சித்தரிக்கும், அங்கே கொடுமைகள் நடக்கிறதா காட்டும், அப்புறம் அவங்க மேலே போர் தொடுப்பாங்க, இல்லைன்னா உளவு வேலையை செஞ்சு அவங்க தலைவரை கொல்லுவாங்க. இதுதான் வந்து ரெகுலராக பண்ணுறது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிரியான்னு ஒரு கண்ட்ரி இருந்தது. சிரியா வந்து கடாஃபின்னு ஒரு அதிபர் இருந்தார். அந்த அதிபர் வந்து இருக்கும் போதெல்லாம் அந்த கண்ட்ரியோட நிலம், நீங்கள் பழைய போட்டோலாம் போய் எடுத்து பாருங்க, பழைய சிரியா எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜீரோ டாக்ஸ், பொதுமக்கள் யாருமே ஒரு ரூபாய் டாக்ஸ் கட்ட தேவை கிடையாது, எல்லாருமே பணக்காரங்களா வாழ்ந்தாங்க ஒரு காலத்துல. இன்னைக்கு சிரியான்னு ஒரு நாடே கிடையாது. அந்த நாடை வந்து துண்டு துண்டா பிரிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் அமெரிக்கா தான். அது மட்டும் கிடையாது, ஈராக்கும் இன்னைக்கு அப்படிதான் ஆயிடுச்சு. மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாவுமே மிகப்பெரிய ஒரு கலவரத்தை பண்ணி வைக்கிறது தான் அமெரிக்கா. இன்னைக்கு நேபாள்லயும் அதே மாதிரி பிரச்சனை நடக்குது. பங்களாதேஷ் டெமோக்ராட்டியா இருந்தது, அந்த டெமோக்ராட் கண்ட்ரியை வந்துட்டு இப்போ அமெரிக்காவுக்கு சாதகமா இல்லை அப்படின்ற ஒரே காரணத்தினால பல பிரச்சனைகளை பண்ணி அங்க வந்துட்டு ஒரு புரட்சியை உண்டாக்கி இப்போ ஆர்மி ரூல் வந்து போச்சு. ஸோ ஒரு ஒரு இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் வந்து அமெரிக்காவுடைய பேச்சை வந்துட்டு கேட்கலையோ அந்த இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணது அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய வேலையாக தான் நம்ம எப்பவுமே பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த விஷயத்துல வந்து ஏதோ இருக்கு. ஏன்னா நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு டாக்காவில் இறந்த ஒரு CIA ஆஃபீஸருக்கும் இந்த கில்லிங் பிளாட்டுக்கும் வந்துட்டு சம்பந்தம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து வெளியே வராது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவ் இருந்திருக்கும் நான் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.